வணக்கம் சார். முதல்ல உதயநிதி அண்ணன் என்ன சொல்றாரு, உங்க அப்பா வீட்டு காசு என்ன கெட்ட வார்த்தையா அப்படின்னு இன்னைக்கு பிரஸ்ல கேட்கும்போது கேட்குறாரு. நான் என்ன சொல்றேன், உங்க அப்பா வீட்டு காசுன்றது கெட்ட வார்த்தை இல்லை, கரெக்டா? அப்ப எங்களுக்கு இங்க நிறைய கேட்க வேண்டியது இருக்கு சார். இப்போ தமிழ்நாடு நடக்கக்கூடிய திட்டங்கள் எல்லாம் நடக்குது. ஒரு பார்க் திறக்கிறீங்க, ஒரு லைப்ரரி திறக்கிறீங்க, மக்கள் திட்டங்கள் நிறைய நீங்கள்லாம் தொடங்குறீங்க. அதற்கெல்லாம் முதலமைச்சர் படத்தையும் உங்க தாத்தா படத்தையும் போடுறீங்களே, அப்ப நாங்க என்ன கேட்கறது? இது உங்க அப்பா வீட்டு பணமா? தப்பு இல்லைங்க, கேட்குறோம் திரும்பி. சார், இதே உங்க அப்பா வீட்டு பணமான்னு கேட்டவங்களை இவங்க கைது பண்ணி சிறையில வச்சதெல்லாம் உண்டு. எதிராளி ஒருத்தர் உங்க அப்பா வீட்டான்னு கேட்டாங்கன்னா, அவங்க அதை பேசுறாங்க இதை பேசுறாங்க, பிடிச்சி உள்ள போடு, அமைதிக்கு குந்தகம் விளைவிக்கிறாங்கன்றது. ஆனா இவங்க பேசுனா தப்பே இல்லைன்றது. பொதுவாகவே உதயநிதி ஸ்டாலினுக்கு ஒரு பழக்கம் உண்டு. இதே மாதிரிதான் சனாதனத்துக்கு ஒரு பேச்சு பேசியிருந்தார். அப்போ அது கடும் எதிர்ப்பு வந்த சூழ்நிலையிலும் நான் பேசினது தப்பு இல்லை. அதாவது சில பேர் இருக்காங்க சார், பேசிட்டாங்கன்னா அதுல இருந்து பின்வாங்கக்கூடாதுன்ற ஒரு வரட்டு கௌரவத்துல தப்பு இல்லை தப்பு இல்லை தப்பு இல்லைன்னு நிற்கிறாங்க. ஆனா அது முற்றிலும் தப்பு. அந்த தப்பிற்கு ஈக்குவலான தப்பு தான் இதுவும். தேவையில்லாமல் ஒரு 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 விதமான லோக்கல் டாக்ஸு உங்க அப்பா வீட்டு பணமா அப்படின்னு கேட்டது முற்றிலும் தவறு. அதை உதயநிதி அவர்கள் உண்மைக்கே அதை வந்து அவர் உணரணும். அரசியலில் வந்து கொஞ்சம் மெச்சூரிட்டி வேணும். முதலமைச்சருடைய பையன், முன்னாள் முதலமைச்சருடைய பேரன், திரைப்பட நடிகர், பெரிய ப்ரொடியூசர், பெரும் கோடீஸ்வரர், அந்த தகுதிகள் மட்டும் போதாது. அரசியலில் ஒரு பேசிக் நாலேஜ், அடுத்தவங்களை எப்படி மரியாதையிட்டு சொல்லணுன்ற ஒரு நாலேஜ் இருக்கு. நீங்க தான் சார் கடமை, கண்ணியம், கட்டுப்பாடுன்றீங்களே சார். இதெல்லாம் வந்து வெளியில இருக்கவங்களுக்கு தானா? உங்களுக்குள்ள கடமையும் கிடையாது, கண்ணியமும் கிடையாது, கட்டுப்பாடும் கிடையாது. என்ன வச்சிருக்கீங்க அப்புறம்? அப்புறம் எதுக்கு அந்த வாசகங்கள்லாம்? எப்படி அந்த தமிழ் வாழ்கன்னு போர்டு போட்டு அங்கங்க ஏமாத்துறீங்களோ, அதுவும் அது போல இதுவும் ஒரு ஏமாற்றா? இல்லை, நான் ஓப்பனாகவே கேட்குறேன். இன்னொன்று, அப்படியே வந்து சுயமரியாதை உள்ள இயக்கம், ஒரு சுயமரியாதை இருக்கிற இயக்கத்துல தான் வந்து இன்னொருத்தங்களை பார்த்து உங்க அப்பா வீட்டு பணமான்னு கேட்பீங்களா? அந்த பேசக்கூடிய லாங்குவேஜ் பார்த்தீங்களா சார், அந்த பேசக்கூடிய தொனியை, அதற்கு எவ்வளோ வாதாடுறாரு பாருங்க. இங்க மக்கள் பிரச்சனைக்கு வாதாடுவதற்காக இவரை ஆட்சியில கொண்டு வந்து உட்கார வச்சா இவர் பேசுறதுக்கு இவர் வாதாடிக்கிட்டு சுத்திட்டு இருக்கிறார். 5000 கோடி ஏன் தரல அப்படின்னு கேட்பதே சென்ட்ரல் கவர்மெண்ட் மேல பழியை போட்டுடணும் சார். சென்ட்ரல் கவர்மெண்ட் மேல பழியை திருப்பி விட்டுட்டு தான் என்னவோ உத்தம ராமசாமி போலவும் அப்படியே அப்படியே கரைபடியாக சொந்தங்களுக்கு சொந்தக்காரர் போலவும் எதுவுமே இவங்க செய்யல சார். இவங்க ரெடியா இருந்தது போலவும் மத்திய அரசால தான் இவங்களுடைய வேலைப்பாடுகள் குறைஞ்சதாகவும் ஒரு பொய்யை சொல்றாங்க சார். நான் என்ன கேட்கிறேன், நம்பர் 1 ஆட்சி, நம்பர் 1 முதலமைச்சர், திராவிட மாடல் ஆட்சி, சமூக நீதி ஆட்சி, சுயமரியாதை ஆட்சி, இதெல்லாம் விளம்பரம் பண்ணது யாரு? நீங்க தானே. நான் கேட்கிறேன் சார், நம்மளுடைய தமிழ்நாடுடைய அமைச்சரவையில முக்கியமா ஒரு 12 இலாக்கா இருக்கு சார். அதுல சில விஷயங்கள் போக்குவரத்து துறையா இருக்கட்டும், அல்லது மின்சாரத்துறையா இருக்கட்டும், பால்வளத்துறையா இருக்கட்டும், உள்ளிட்ட இந்த மாதிரி 12 துறைகள் வருமானம் ஈட்டக்கூடிய துறைகள் இருக்கு சார். அந்த துறைகளை ஈட்ட வருமானங்கள் எங்க?
பதில் சொல்ல முடியுமா? டாஸ்மார்க் எல்லாம் ஒழிக்கணும்னு பேசிட்டு இருக்கோம். ஆனா அந்த டாஸ்மார்க்கே கங்கணங்கட்டி நடத்தக்கூடிய இந்த திமுக ஆட்சியில நான் ஓப்பனாக கேட்கிறேன் சார், டாஸ்மாக்ல ஒரு ஆண்டு வருமானம் எவ்வளோ? 45,000 கோடி. அந்த கோடியெல்லாம் எங்க? பணம்லாம் எங்க சார் போச்சு? எல்லா பணத்தையும் ரோட்ல விட்டுட்டு மத்திய அரசு வந்து பணம் கேட்டுக்கிட்டு மத்திய அரசு கொடுக்க வேண்டிய பணங்களை கொடுக்கும் சார். இவங்க 3 வருஷம் ஆட்சி நடத்துறாங்க சார். ஒரு 5000 கோடி கூட அரசாங்கத்துக்கிட்ட இல்லாம இவங்க என்னத்துக்கு அரசாங்கம் நடத்துறாங்க? இவங்க கிட்ட என்னத்துக்கு நம்பர் 1 ஆட்சின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க? இவங்களுக்கு என்ன திராவிட ஆட்சி? கலைச்சிட்டு போலாமே சார் பேசாம. இதுக்கு ஒரு திடீர்னு ஒரு டிசாஸ்டர் நடக்குது, அந்த மக்களை காப்பதற்கு திடீர்னு ஒரு எமர்ஜென்சிக்கு பணம் இல்லை சார். அப்ப எதுக்கு சார் கவர்மெண்ட்டு? அப்ப எதுக்கு சார் வெள்ளையும் சொல்லியமா எல்லாம் சுத்திக்கிட்டு நாங்கள் வந்து தொழில்களை ஈர்த்தோன்றீங்க, நாங்கள் வந்து தொழில்களை உருவாக்கியிருக்கோன்றீங்க, நீங்க வருமானத்தை வந்து அதிகமாக பெருக்கியிருக்கோன்றீங்க சார். இந்தியாவிலே sir Tamil Nadu largest production state sir, நல்ல வருமானம் ஈட்டக்கூடிய ஒரு மாநிலம். இங்க மாநிலத்தில் ஆட்சி நடத்தக்கூடிய இந்த இடத்துலயே இவங்களால வந்து நிர்வாகம் பண்ண முடியல, அந்த அளவு சுரண்டுறாங்க. உங்களுக்கு புரியுதுங்களா சார்? அந்த அளவு சுரண்டக்கூடிய காரணத்தினால இவங்க வெளியில ஜனங்களுக்கு பதில் சொல்ல முடியல. அந்த ஒரு காரணத்துல சார் மத்திய அரசு பணம் தரல சார், அது சார் எங்களுக்கே சார் நான் பல இன்டர்வியூல சொல்லிட்டேன், பேசி பேசி புளிச்சு போச்சு. மத்திய அரசை நீங்கள் சொன்னீர்கள் என்றால் மக்கள் இன்னும் உங்களை ஜோக்கரா தான் பார்ப்பாங்க. அந்த குற்றச்சாட்டை விட்டுருங்க. தான் என்ன செஞ்சோன்னு யோசிங்க சார், தான் என்ன செஞ்சோன்னு யோசிங்க சார். நான் என்ன கேட்குறேன், 5000 எங்க அப்படின்னு கேட்குற புண்ணியவாளன்கிட்ட கேட்குற ஒரே கேள்வி சார், மழைநீர் வடிகால ஒழுங்கா பண்ணியிருந்தா, வாய்க்காலெல்லாம் ஒழுங்கா வெட்டி வச்சிருந்தா, ஆறுகளை பக்கமெல்லாம் அந்த ஆறுகளை ஒட்டி இருக்கக்கூடிய இடங்கள்லாம் பலப்படுத்தி வச்சிருந்தா, குளம் குட்டை ஏரி கம்மாய் எல்லாம் ஒழுங்கா தூர்வாரி இருந்தா இந்த நிலைமை வந்திருக்குமா சார்? நான் கேட்குறேன் சார், இந்த நிலைமை வந்திருக்குமா சார்? இதை பற்றி சிந்திப்பதற்கு ஆள் இருக்காங்களா சார்? நான் இன்னொரு கேள்வி கேட்குறேன் சார். ஒரு மேயர்னு இருக்காங்க, கவுன்சிலர் ஒருத்தங்க இருக்காங்க, எம்எல்ஏன்னு ஒருத்தங்க இருக்காங்க, மந்திரின்னு ஒருத்தங்க இருக்காங்க. இவங்களுக்கெல்லாம் நிதியானது கொடுக்கப்படுதா இல்லையா? அந்த நிதியெல்லாம் என்னாச்சு? ஒரு டிசாஸ்டர்னு வந்த ஒன்று டமால்னு மத்திய அரசு மேல பழி போடக்கூடிய அந்த ஒரு நெஞ்சில கொஞ்சம் கூட ஈரமே இல்லாத பேசக்கூடிய பேச்சு எப்படி வருது உங்களுக்கு? உங்ககிட்ட வரக்கூடிய நிதியெல்லாம் நீங்க என்ன பண்றீங்க? எந்த வேலையுமே செய்யாம மத்திய அரசு மேல குறைய சொல்லி மாண்புமிகு மத்திய நிதி அமைச்சர் அவ்வளோ ஒரு நல்ல எண்ணத்தோட சொல்றாங்க, எப்பா நீ அரசியல் நல்லா வரணும்னு எதிர்பார்க்குறீங்க, இது போன்ற பேச்சையெல்லாம் தவிர்த்துக்கோங்கன்னு சொல்லி ஒரு மாண்புக்குரிய நிதி அமைச்சர் இவருக்கு வழிகாட்டுறாங்க. அட்லீஸ்ட் ஒரு டிப்ஸ் தராங்க. அதை ஏற்கனவே பரவாயில்ல, நகைச்சுவை பண்றவன் பேசுனா BJP காரங்க சும்மா விட்டுருவாங்க சார். இது எவ்வளவு தப்பான விஷயம். நீங்க எல்லாரும் நகைச்சுவையா பேசுவீங்க, நீங்க ஊரே உங்களை பார்த்து சிரிக்குது இன்னைக்கு, புரியுதுங்களா? நீங்க ஒரு ஆளை நகைச்சுவை பண்ணிடலாம், BJP யை வந்து நகைச்சுவை பேசி அமைச்சிடலாம், யார் வந்தாலும் அவங்களை இலக்கார பேசக்கூடிய துணியை முதல்ல திமுக தவிர்க்கணும். இது என்ன ஒரு கேவலமான ஒரு அரசியல்?
உண்மைக்கே சொல்றேன் சார், வருத்தத்திற்குரிய செயல், வன்மையாக கண்டிக்கக்கூடிய செயல். மாண்புமிகு நிதியமைச்சரை இவர் இது போல பேசுவது. இன்னொன்னு சொல்றாரு, மாண்புமிகுன்னு சொல்லவா, மரியாதைக்குரிய சொல்லவா, இல்ல பெருமதிப்புக்குரியன்னு சொல்லவா? இதையெல்லாம் மக்கள் உங்களை திருப்பி கலாய்க்க ஆரம்பிச்சா நீங்க தாங்க மாட்டீங்க. திமுக எதிர்கட்சியா இருந்தா அவங்களோட ஆக்டிவிட்டிஸ் நம்மளே குறை சொல்ற மாதிரி இருக்காது சார். நம்பவே மாட்டீங்க. மீனவர் போராட்டமா போய் நிற்பாங்க, மாணவர் போராட்டமா போய் நிற்பாங்க, விவசாய போராட்டமா போய் நிற்பாங்க, புரியுதுங்களா? அதே மாதிரி ஆசிரியர் போராட்டமா போய் நிற்பாங்க, மின் ஊழியர்கள் போராட்டமா நிற்பாங்க, எல்லாருக்கும் நிற்பாங்க. இதுல நிக்கிறதுல என்ன ஒரு பெரிய விஷயம்னா, போராட்டக்காரர்கள் போராட்ட களத்திற்கு வருவதற்கு முன்னாடியே இவங்க போய் ஆ அப்படின்னு போராடக்கூடிய சூழ்நிலை இருக்கு. அப்படி நெஞ்சுரக்க போராடக்கூடிய திமுக காரங்க இன்னைக்கு ஆளுங்கட்சி ஆனவனே என்ன ஹேஷ்டாக் வாங்குறாங்க தெரியுமா? மக்களின் எதிரி திமுக, மக்களை வஞ்சிக்கும் திமுக, நக்கிட்டு போன 4000 கோடி, திருந்தாத திமுக அரசு இப்படின்ற ஹேஷ்டாக் வாங்குவாங்க. ஆனா எதிர்கட்சி இருக்கும்போது இவங்களே ஒரு ஹேஷ்டாக் ட்ரெண்ட் பண்ணுவாங்க, மக்கள் கரத்துடன் திமுக, மக்களுடன் களத்தில் திமுக, நாளைய தமிழகம் திமுக, மக்களின் நம்பிக்கையை பெற்ற திமுக இவங்க ஹேஷ்டாக் போடுவாங்க. ஆக எதிர்கட்சியா இருக்கும் போது இவங்க எம்எல்ஏக்களையோ இல்லை அப்ப இருக்கக்கூடிய முன்னாள் இன்னாள் நிர்வாகிகளையோ ஆக்டிவா நீங்க பார்க்கலாம். முதலமைச்சர் எல்லா இடத்துலையும் நிப்பாருங்க எதிர்கட்சியா இருந்தாருன்னா, அப்படி நின்று நெஞ்சுரக்க பேசுவாரு, எல்லாருக்காகவும் நிற்பாரு. அப்ப போராட்டம் பண்றவங்க எல்லாமே தியாகிகள். ஆனா இன்னைக்கு போராட்டம் பண்ணக்கூடியவர்கள்லாம் இப்ப பாருங்க சார், விவசாய அந்த குண்டாஸ் மேட்டர் எல்லாரும் அறிஞ்சது. அந்த குண்டாஸ் போடுற நேரத்துல ஒருவர் மீது குண்டாஸ் போட்டது திட்டமிட்ட ஒரு விஷயம் என்று நீதிமன்றம் சொல்லியிருக்கு. ஆனா அதற்கு திமுகவோட விளக்கம் என்னன்னு கேட்டீங்கன்னா, ஏப்பா அவர் வெளில இருந்து வந்து பண்ணாருப்பா. ஏன் இதுவே நீங்க எதிர்கட்சியா இருக்கும்போது வெளில இருந்து நீங்க கூட்டமே பண்ணும்போது இனிக்குது, இன்னைக்கு வேற ஒருத்தர் வந்து பண்ணும்போது உங்களுக்கு கசக்குதா? அவர் தமிழகத்தை சேர்ந்தவர் தானே, என்ன நேபாளத்திலிருந்து வந்தாரா போராட்டம் பண்றதுக்கு? தமிழகத்தில் இருக்கக்கூடியவங்க எந்த மூலை முடுக்கில் இருந்தாலும் இந்த திமுக அரசை பிடிக்கலன்னா போராடுவோம். போராடினா இப்ப கண்டுக்க மாட்டாங்க. ஆனா எதிர்கட்சியா இருக்கும்போது கூடயே நிற்பாங்க சார். கடைசி அந்த போராட்டத்தில் இருக்கக்கூடிய கடைசி நபர் வீட்டுக்கு போற வரலும் திமுக காரங்க நின்று வழி அமைச்சிட்டு வருவாங்க. எதிர்கட்சியா இருக்கும் போது ஒன்றும், ஆளுங்கட்சியா இருக்கும் போது ஒன்றும், இவங்களுடைய வாடிக்கையான விஷயம். அதனால மக்களுக்கு இன்று ஒரு செய்தி, இவங்களை ஆளுங்கட்சியை கொண்டு வராதீங்க. கொண்டு வந்தா என்ன நடக்குதுன்ற லட்சணத்தை நம்ம பார்த்துட்டோம். இவங்களை எதிர்கட்சியாக கூட வைக்கக்கூடாது. இருந்தாலும் இன்னைக்கு இவங்க பண்ணக்கூடிய அவலத்துக்கு இவங்களை தயவு செய்து ஆளுங்கட்சிக்கான முகத்தை இனி கொடுக்காதீங்க. தயவு செய்து மக்களுக்கு இது ஒரு தாழ்மையான வேண்டுகோள். அதாவது மக்கள் பிரச்சனையை ஓடோடி வந்து சந்தித்து மக்களுடன் கரத்தில் நிற்பதுன்னு பாஜகவினுடைய பணி அதிகம் சார். இவங்களை பொறுத்தவரையிலும் சார், இன்னும் எங்களுடைய உட்கட்சி பூசலானது அது ஒரு சுமூக நிலைக்கு வராத சூழ்நிலை, முடிவுக்கே வராத ஒரு சூழ்நிலை. இது ஒரு தொடர்கதை மாதிரி போய்கிட்டே இருக்கு. இவரை கேட்டீங்கன்னா அவரை திகாருன்னு, அவரை கேட்டீங்கன்னா திகாருக்கு மேலே ஏதாவது சிறை இருந்துச்சுன்னா அதை சொல்லுவார்.
இவங்கெல்லாம் மக்களுக்காக வேலை செய்ய வரணும், மக்கள் பணியில ஈடுபட வேண்டும். சும்மா எம்எல்ஏ ஜெயிச்சிட்டோம், கவுன்சிலர் ஜெயிச்சிட்டோம், நாம தான் இன்னைக்கு எதிர்கட்சி அப்படின்ற மமதையெல்லாம் இல்லாமல் ஆக்கப்பூர்வமான செயல்பாடுகளுக்கு இவங்களெல்லாம் செய்யணும்ன்று விரும்புகிறோம். மற்றபடி இவங்களுடைய உட்கட்சி அரசியலை பொறுத்தவரை பாஜகவுடைய தலையீடு என்பது எங்களுக்கு அதில் பெரிய விருப்பம் இல்லை. இருந்தாலும் நீங்கள் கேட்டதுனால சொல்கிறது ஒரே விஷயம்தான், மக்கள் பல விஷயங்களை உத்து பார்க்குறாங்க. admk இந்த பிளவை பொறுத்தவரையிலும் பெரும்பான்மையான ஆட்கள் ஒரு விதமாகவும் ஒரு சிலர் ஒரு விதமாகவும் பேசக்கூடிய சூழ்நிலை இருக்குது. இதனால் மக்களுக்கு பயன் இருக்கான்னு கேட்டிங்கன்னா 0.5% கூட பயன் இல்லை. அதனால் இந்த பேச்சை நம்ம தவிர்த்துருவோம். admk மக்களுக்கான பணியை செய்வதற்கு நீங்கள் வரணும் என்று நான் வேண்டிக்கிறேன். அது அண்ணன் ஓபிஎஸ்ஸாக இருக்கட்டும், இல்லை அண்ணன் இபிஎஸ்ஸாக இருக்கட்டும், யாராக இருந்தும் மக்களுக்கு பணி செய்யுங்க. பாஜக செய்யும் பணிகளை நீங்கள் பின்தொடர்ந்தாவது செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.